ஆடம்பரமாக வாழணும் அப்படின்னா நம்ம வந்து இது மாதிரி கட்டமைப்புகள்லாம் தேவை, பெரிய வீடுகள் தேவை, ரோடு போடணும், கப்பல், விமானம், இந்த மாதிரி ஏற்பாடுகளெல்லாம் உருவாக்குறதுக்கு உடம்புல அளவுக்கு அதிகமான வலிமை தேவை. அந்த வலிமையை தருகிற உணவு தான் அரிசி, கேழ்வரகு, கோதுமை, மாமிசம், மீன், முட்டை, தயிர், மோர், பால், வெண்ணெய், நெய், அப்புறம் உப்பு கலந்து மசாலாலாம் போட்டு நாம் சாப்பிட்றது வந்து ஒரு ஊக்க மருந்து தான். பச்சையாக இருக்கும்போது தான் அது உணவு. நாம் சாப்பிட்றது வந்து உணவு கிடையாது, அது வந்து மருந்து, ஊக்க மருந்து. ஆடம்பரமாக வாழ்வதற்கு தேவையான அளவுக்கு அதிகமான வலிமையை தருகிற ஒரு ஊக்க மருந்து தான் இந்த அரிசி, கேழ்வரகு, கோதுமை, மாமிசம், மீன், முட்டை, தயிர், மோர், பால், வெண்ணெய், நெய், தேன், இந்த உணவுகள். இந்த உணவுகளை சாப்பிட்றதுனால, இந்த ஊக்க மருந்துகளை சாப்பிடுவதால் நமக்கு ஏற்படுகிற பக்க விளைவுகள் தான் நோய்கள். ஏன்னா வலிமை அதிகரிக்கும் போது நரம்புகளால் அதால் தாங்கிக்க முடியல, அப்போ தான் நரம்பு தளர்ந்து போய் நோய்கள்லாம் வருது. அளவுக்கு அதிகமான வலிமை தருகிற உணவுகளை சாப்பிடும்போது நம்ம என்ன பண்ணுறோம், நமக்கு வந்து கஷ்டமான வேலைகளெல்லாம் நம்ம செய்கிறோம், கடினமான வேலைகளை செய்கிறோம், ரொம்ப வேகமாக ஓடுறோம், அதாவது வே அந்த வேகம் பத்தலைன்னு சொல்லி வாகனத்தில் வேறு பயணிக்கிறோம், வாகனத்தில் பயணிக்கிறோம், விண்வெளி ரொம்ப அபாயகரமான வேலைகளெல்லாம் செய்கிறோம், ஆபத்தா அப்போ அதில் ஏற்படுற அதில் அதில் நிறைய விபத்துகள் ஏற்படுது. இன்னொன்று, இந்த மாதிரி அபாயகரமான வேலைகளை செய்கிறக்காக நம்ம போகும்போது நம்ம நரம்புகளால் அதை தாங்க முடியல, ரொம்ப பயப்படுது. மனிதர்கள் தங்களை தாங்களே பயமுறுத்தி கொள்கிறார்கள், ஆபத்தான வேலைகளை செய்து தங்களை தாங்களே பயமுறுத்தி கொள்கிறார்கள். இதிலெல்லாம் இந்த நரம்புகள் ரொம்ப பாதிக்கப்பட்டு நரம்பு தள நரம்பு தளர்ச்சி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஏற்பட்டு நோய்கள் உருவாவதற்கு இது காரணமாகிறது. நம்ம ஆரோக்கியமாக வாழணும்னா எளிமையாக வாழணும். எளிமையாக வாழ்ந்தால் நமது அரிசி, கேழ்வரகு, கோதுமை இது போன்ற உணவுகளை சாப்பிட வேண்டிய அவசியம் இல்லை. எளிமையாக வாழ்வதற்கு எளிமையான வலிமை போதுமானது. எளிமையான வலிமையே எது தரும்? காய்கறிகள், ப பழங்கள், கீரைகள், கிழங்குகள், பயிர்கள், பருப்புகள், கடலைகள், காளான், இலைத்தழைகள். இதே பச்சையாக சாப்பிட்டாலே தான், பச்சையாக சாப்பிட்டா எளிமையான வலிமை உங்களுக்கு கிடச்சிரும். அந்த வலிமையை வச்சு எளிமையாக தான் வாழ முடியும், ஆடம்பரமாக வாழ முடியாது. நம்ம நம்ம நமக்கு வந்து உடம்புல எந்த பக்க விளைவுகள், நோய்களும் ஏற்படாது. எளிமையான உணவை சாப்பிடும்போது நோய்கள் என்பது என்பது ஏற்படாது. நோய்கள் ஏற்படுவதற்கு காரணம் வன்மையான உணவுகளை சாப்பிடுகிறோம். அரிசி, கேழ்வரகு, கோதுமைலாம் வன்மையான உணவு. அதனால் ஏற்படுகிற பக்க விளைவுகள் தான் நோய்கள். அளவுக்கு அதிகமான வலிமையை பெறுவதற்காக வன்மையான உணவுகளை சாப்பிடுகிறோம். அதனால் வந்து நோய்களுக்கு என்ன காரணம் அப்படிங்கிறத நம்ம தெளிவாக புரிஞ்சுக்கணும். எளிமையாக வாழ்வதன் மூலம் நோய்களிலிருந்து மனிதனும் விடுபட முடியும். இந்த இயந்திர அறிவியல் உலகம் வன்முறையான உலகம், அது வன்மையான உலகம், ரொம்ப ஆபத்தான உலகம். இந்த உலகத்தில் வாழ்ந்துக்கிட்டே நம்ம நோய் இல்லாமல் வாழணும்னு ஆசைப்படுறது வந்து ஒரு பேராசை. கண்டிப்பாக அது நடக்காது. நம்ம வந்து அதை இப்போ நோய் இல்லாமல் வாழணும்னா இந்த உலகத்திலேருந்து விடுபட்டு இயற்கையோடு இணைந்து குடிசைகளில் எளிமையாக வாழ வேண்டும். அல்லது வந்து இயற்கையோடு இணைஞ்சாலும் அங்கே நம்ம சௌகரியமாக இருக்கணும் அப்படின்னா அதற்காக என்னிடம் வடிவமைப்பு இருக்கிறது. இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கைக்கு ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு அப்புறம் நம்ம போகிறோம். அந்த வாழ்க்கை வாழ்வதற்கு என்னிடம் ஒரு வடிவமைப்பு இருக்குது. அதன்படி ஒரு உலகத்தை உருவாக்க வேண்டும், கிராமங்களை உருவாக்க வேண்டும். ஒரு கிராமத்தின் வடிவமைப்பு, அந்த கிராமத்தோடு பிற கிராமங்கள் எப்படி இணைந்திருக்கிறது, இப்படி உலகம் முழுவதும் நாம் கிராமங்களை உருவாக்க வேண்டும். அதற்கான வடிவமைப்பு என்னிடம் இருக்கிறது. ரெண்டாயிரத்தி நாற்பதுக்குள்ளே இன்னும் பதினஞ்சு பதின பதினஞ்சு வருஷம் தான் நமக்கு அவகாசம் இருக்குது. அதுக்குள்ளே விரைந்து நாம் செயல்பட வேண்டும்.